Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aippasi மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக பலன்களை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த Aippasi மாதம் துலாம் மனையில சூரிய பகவான் நீச்சத்தன்மை, ஆனால் நீச்சமாகி நீச்ச பங்கமாக மாறும். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகி அங்க உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். புதன் பகவானுடைய பெயர்ச்சி இந்த Aippasi மாதம் ஏழாம் தேதி விருச்சிகத்துக்கு செல்கிறது. அதே போல செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் அடைய போகிறார். எங்க? விருச்சிகத்தில் ஆட்சி பலம் எப்போ? Aippasi மாதம் பத்தாம் தேதி. அதே போல சுக்கிர பகவான் நீச்சமாக கன்னியில் இருக்கார் அல்லவா, அவர் Aippasi மாதம் பதினாறாம் தேதி துலாம் மனையில ஆட்சி பலம் அடைய போகுது. கேது பகவான் சிம்ம மனையிலும் கும்பமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்கக்கூடிய இந்த Aippasi மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, இந்த Aippasi மாதம் என்ன பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த Aippasi மாதம் உங்க ராசிநாதனான குரு பகவான் உச்ச பலம் அடைகிறார். அது எங்க? ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பலம் பெறுகிறது. அப்ப ராசிநாதன் பலம் பெறுவது ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே இந்த மீன ராசி என்பர்கள் ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்து கொண்டு ஏதாவது ஒரு குழப்பம், ஒரு தெளிவில்லாத தன்மையில் இருந்து கொண்ட உங்களுக்கு இப்ப தெளிவு கிடைக்கும். இந்த Aippasi மாதம் நல்லா இருக்க போறீங்க. உங்களுடைய பிளான் நல்லா இருக்க போகுது. ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் சரி செய்ய போகிறது. குழப்பம் மனநிலையில் இருந்தவர்கள் அந்த குழப்பம் தீரப்போகிறது. ஏன் இதை சொல்ற அப்படின்னா, உங்க ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தில் உச்ச பலம் பெற்று உங்க ராசியை பார்க்கறது ஒரு நல்ல தன்மை. அங்க சனி பகவான் இருக்கார், விரையாதிபதியா இருக்கார். அவரை குரு பகவான் பார்க்கிறார், அவரே லாபாதிபதியாக இருக்கார். அப்போ நிச்சயமாக விரயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ கட்டுக்குள் வரும். அந்த விரயத்தை சுப விரயங்களாக நீங்க கன்வெர்ட் பண்ணிக்குவீங்க. அது புத்திசாலித்தனம். அந்த அளவுக்கு ஒரு மதிநுட்பம் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கிறது. இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மீனராசி என்பர்கள் கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் Aippasi மாதம் ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறது. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. கடவுளினுடைய திருப்பணிக்கு ஏதாவது ஒரு செலவு செய்வீங்க. கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுடைய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இஷ்ட கோயில் அல்லது உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய யோகத்தையும் பாக்கியத்தையும் இந்த Aippasi மாதம் நிச்சயமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தும். ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது குடும்பாதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கு. அப்போ குடும்பாதிபதி எட்டுல மறையும் போது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சலசலப்புக்கள் அப்படிங்கிறது மீனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு சின்ன சண்டையாவது ஏற்படுத்தணும், சின்ன சின்ன கருத்து வேறுபாடாவது ஏற்படுத்தி இருக்கும். அது அத்தனையும் மறைய காத்து கொண்டிருக்கிறது இந்த Aippasi மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமருகிறது. அப்போ செவ்வாய் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ சின்ன சின்ன சண்டையோட சின்ன கருத்து வேறுபாடு, ஒரு ஈகோ கிளாஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்னோனியத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அல்லது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் மீனத்துக்கு நிச்சயமாக உண்டு. தனவரவு நல்லா இருக்க போது, தனத்தில் பிரச்சனையாக இருந்தவங்க, தனத்தில் எங்கேயாவது கொடுத்து சிக்கத்தில் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இப்போ ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாக்கு நன்றாக இருக்க போது, உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட இப்போ புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது மீனத்துக்கு நிச்சயமாக உண்டு. மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. அதாவது நிறைய மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய தன்மை, ஒரு என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை இருக்கின்றதை போல ஒரு ஃபீலிங்ஸுங்கிறது நிச்சயமாக இந்த மீனத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த மாத தைரிய வீரியம் நல்லா இருக்க போகுது. ஏன்னா மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் அடைய போகிறார். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதி சுக்கிரன் போய் நீச்சத்தன்மையில் இருக்கார். அந்த நீச்சத்தன்மையிலிருந்து இப்போ விடுபட போகிறது. எட்டாம் இடத்துக்கு வந்து அங்கே வலுவடைய போகிறார். அப்போ எட்டாம் இடம் வலுவடைய போகிறதுன்னு அர்த்தம். அப்போ அதே மூன்றாம் அதிபதி வலுப்பெற போகிறதுன்னு அர்த்தம். அப்போ முயற்சி நல்லா இருக்க போது, தடைகள் ஏதாவது டிராவலுங்க இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், அவ்வளோதான். அலைச்சல் திருச்சல்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. டாக்குமெண்ட் மூன்றுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கார், மூன்றுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கு. அப்போ என்னன்னா இந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு இடம், நிலம், எது எது வாங்கினாலும் சரி, அல்லது பத்திரம் பதிவு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்காங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த மீனராசி என்பவர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும்.
நான்காம் அதிபதி இப்போ எட்டில் இருக்கார். பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் இதெல்லாம் அலைச்சல் திருச்சல் கொடுக்கும். இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது மீனத்துக்கு நல்லது. ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஏழாம் தேதி வரைக்கும், இந்த ஐப்பசி ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது ஒரு நல்ல தன்மை. அப்போது இந்த வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது எல்லாம் இந்த நா ஏழாம் தேதிக்கு அப்புறம், ஐப்பசி ஏழாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. அப்போது சுகம் சார்ந்த விஷயங்கள், தாய் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அஞ்சாம் அதிபதி வலிமை. அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அஞ்சாம் இடம் வலிமை பெறுகிறது. அது உங்கள் ராசிநாதன் போய் அமர்வது நல்லது. குலதெய்வத்தின் அருள், அருளாசி, கடவுளினுடைய அனுகிரகங்கள், கடவுளினுடைய அனுகிரகத்தாலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்லது நன்மைகள் நடக்கக்கூடிய அஞ்சாம் இடம்ங்கிறது ஒரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தமான ஒரு இடம். பூர்வ புண்ணியம், முன்னோர்களின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் அருள் கடாட்சம், பதவிகள் கிடைக்கக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய, குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய. நிறைய மீனராசி என்பவர்கள் தடை, தாமதம், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம். ஏன்னா குரு வந்து இப்போ அஞ்சில் உட்கார்ந்துருக்கார், அதிசாரமாக வந்து உட்கார்ந்துருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் குழந்தை, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாம் அதிபதி போய் எட்டில் இருக்கார். அப்போ என்னென்னா ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். அது குறிப்பாக தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்வது மீனத்துக்கு சிறப்பு. ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் எட்டில் போய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ என்னன்னா அந்த ஒரு வாரம் கரெக்டாக சொல்ல போனால் ஏழாம் தேதி, ஐப்பசி ஏழாம் தேதியிலிருந்து ஐப்பசி பதினஞ்சாம் தேதி வரை தந்தை, தந்தை நலன், தந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்வது நல்லது தான். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த ஒரு ஒருவருக்கு ஏழாம் அதிபதி, ஏழுங்கிறது திருமணஸ்தானத்தின் அதிபதி, அதாவது பார்ட்னர், நீங்கள் மீட் பண்ணக்கூடிய நபர்கள். இப்போ இதுவரைக்கும் யாராவது மீட் பண்ணி ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்கள் நண்பர்களால் நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள். அதாவது நீங்கள் காலேஜ் படிக்கும்போதோ அல்லது ஸ்கூல் படிக்கும்போதோ இருந்த நண்பர்கள் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பத்தாம் அதிபதி அஞ்சில் உட்கார்ந்துருக்கார். அப்போ பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கும் பொழுது என்ன தோணும்? பத்துக்குரியவன் தனக்கு எட்டில் இருக்கார், அஞ்சில் இருக்கார். அப்போது காசு பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்களை விட தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மீனத்துக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். காசு பணத்தை போட்டு செய்யும் போது உங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷரை அதிகமாக ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வேற நடந்துட்டுருக்கு. அப்போது காசு பணத்தை போடாமல் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன் இந்த மாதிரியான விஷயத்தில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும். பத்துக்குரியவன் தனக்கு எட்டில் இருக்கிறனால வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா ஐந்து என்பது சும்மா இருத்தல், ஆறாம் இடத்துக்கு அது பனிரெண்டு. அப்போ என்னன்னா வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. அப்படியும் மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத மீனராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த காலகட்டம், இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் பதினெட்டாம் தேதி ஐப்பசி பதினெட்டு நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு சந்திர பகவானுடைய பிறந்த நாள் வருது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பூர்வ புண்ணியம் சரியாக கிடைக்கலையோ அல்லது பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருக்கிறதோ, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருக்கோ, தாய் சார்ந்த விஷயத்தில் யாராவது பிரச்சனை இருக்குது, குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் யாராவது பிரச்சனை இருக்குது, தன்னுடைய மனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது திங்களூரில் வீற்றிருக்கக்கூடிய சந்திரன் பகவானை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.